Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
கர்நாடகாவில் பெரும்பான்மையை நிரூபிக்க முடியாமல் எடியூரப்பா அரசு பதவியேற்ற கையோடு வீடு திரும்பியது. இந்த நிலையில் கர்நாடகாவில் காங்கிரஸ் மற்றும் மதசார்பற்ற ஜனதாதள கூட்டணி அரசு அமைய உள்ளது. இதில் மதசார்பற்ற ஜனதாதள கட்சியின் தலைவரான குமாரசுவாமி முதல்வராக நாளை பதவியேற்க உள்ளார். இந்த நிலையில் நடிகர் ரஜினிகாந்த் ரஜினி மக்கள் மன்றத்தின் மகளிர் கூட்டணியை நேற்று போயஸ் தோட்டத்தில் சந்தித்து பேசினார். அதன் பின்பு செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர் கூறியதாவது: உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி கர்நாடகாவில் புதிதாக அமையவுள்ள காங்கிரஸ் மற்றும் மதசார்பற்ற ஜனதாதள கூட்டணி அரசு தமிழகத்திற்கு உரிய நீரை திறந்துவிட வேண்டும் என்று தெரிவித்தார். இந்த நிலையில் பெங்களூருவில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய குமாரசுவாமி கூறியதாவது: தமிழகத்திற்கு தண்ணீர் திறக்கும் விவகாரத்தில் காவேரி அணைகளில் போதுமான அளவு தண்ணீர் இருந்தால் தாராளமாக திறக்கப்படும். ஆனால் தண்ணீர் திறந்தே ஆக வேண்டும் என்று வலியுறுத்துவதால் இங்குள்ள நிலையை தமிழர்கள் யாரும் புரிந்து கொள்வதில்லை. மேலும் தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட்டே ஆக வேண்டும் என்று ரஜினி விரும்பினால் அவர் கர்நாடகாவுக்கு வரட்டும், இங்குள்ள அணைகளின் நீர்மட்டத்தை நேரில் காணட்டும். அப்போது தமிழகத்திற்கு தண்ணீர் விடக்கூடிய அளவுக்கு தண்ணீர் இருந்தால் ரஜினியை திறந்து விடட்டும், அதற்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டோம் என்று தெரிவித்தார். இந்த நிலையில் திருச்சி ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்வதற்காக குமாரசுவாமி திருச்சி வந்துள்ளார். அப்போது அவர் கூறியதாவது: காவேரி பிரச்சனையில் இரு மாநில விவசாயிகளும் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். இருதரப்பும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும். இதற்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு தருவோம் என்றும் உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதிப்போம் என்றும் தெரிவித்துள்ளார்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.